ورحمة الله وبركاته. الحمد لله رب العالمين والعاقبة للمتقين، الصلاة والسلام على أشرف الأنبياء والمرسلين، أما بعد، فقد قال الله تعالى في القرآن العليم والفرقان المجيد: إن الله يأمركم أن تؤدوا الأمانات إلى أهلها. صدق الله العليم. قال أيضا: قال نبينا صلى الله عليه وسلم: لا إيمان لمن لا أمانة له. صدق رسول الله صلى الله عليه وسلم. الحمد لله. ஏழு வானங்களையும் ஏழு பூமிகளையும் படைத்த அல்லாஹ் ஒருவனுக்கு எல்லா புகழும் உரித்தாகட்டுமாக. மேலும் அவனுடைய சாந்தியும் சமாதானமும் மக்கத்து ராஜா மதீனத்து ரோஜா எம் பெருமானார் நம் முஹம்மது நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களின் மீதும், அவர்களுடைய வாழ்க்கையை சற்றும் தவறாமல் பின்பற்றி வாழ்ந்திய உத்தம சத்திய சஹாபாக்கள், தாபியீன்கள், தபா தாபீன்கள், நாதாக்கள், சுஹதாக்கள், அவுலியாக்கள், குறிப்பாக இந்த நல்லதொரு மஜ்லிஸில் அமர்ந்திருக்கும் உங்களின் மீதும் என் மீதும் அல்லாவின் சாந்தியும் சமாதானமும் என்றென்றும் நின்றாமல் நிலவட்டுமாக. ஆமீன். அல்ஹம்துலில்லாஹ். இன்றைய சமூகத்தில் அமானத் என்ற ஒரு பண் பண்பு என்பது மிகவும் குறைந்து கொண்டே போகின்றது. முன்னொரு காலம் இருந்தது, தன்னுடைய எந்த பொருளையும் தன்னுடைய பக்கத்து வீட்டார்களிடத்தில் நம்பி ஒப்படைத்து அங்கிருந்து தன்னுடைய சொந்த ஊருக்கோ இல்லது ஏதோ ஒரு வேலைக்காண்டி போய் போய்விடுவார்கள். ஆனால் இன்றைய காலம் என் எப்படி இருக்கிறது என்று சொன்னால், தன்னுடைய நண்பனை நம்பி கூட தன்னுடைய அந்த பொருளை கொடுப்பதில்லை. அல்லாஹ் தஆலா குர்ஆனில் சொல்கின்றான், இன்னல்லாஹ யாமுருக்கும் அன் துஅத்துல் அமானாத்தி இலா அஹ்லிஹா. நம்பிக்கையாளர்களே, உங்களிடத்தில் அமானித அமானிதமான பொருட்களை ஒப்படைத்தால் அந்த பொருட்களை நீங்கள் அதன் உரிமையாளர்களிடத்திலே நீங்கள் திருப்பி தந்து விடுங்கள் என்பதாக அல்லாஹ் தஆலா சொல்கின்றான். ஆனால் இன்று நம் நம்மிடத்தில் ஒரு பொருளை ஒருவன் கொடுக்கின்றான். ஆனால் அதை திருப்பி அவனிடத்தில் அவன் வந்து நம்மிடத்தில் கேட்கும் பொழுது நாம் இப்படி சொல்கின்றோம், நீ கொடுத்த நீ கொடுத்ததுக்கு நீ முதல்ல ஆதாரத்தை காட்டுப்பா, நான் எடுத்தாரேன் அப்படின்லாம் சொல்கிறோம். அதை பற்றி ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அது ஒரு ஹதீஸில் கூறுகிறார்கள், லா ஈமான லிமன் அமானத்த லஹு. யாரிடத்தில் அமானத் என்ற அந்த பண்பு இல்லையோ அவனுக்கு ஈமான் என்பதே பரிபூர்ணமாகாது என்பதாக ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூறுகின்றார்கள்.
இன்னொரு ஹதீஸில் இப்படி சொல்கிறார்கள், ஆயாத்துல் முனாஃபிகாத்து, அந்த முனாஃபிகால் முனாஃபிகன் முனாஃபிகின்களுடைய அடையாளத்தில் மூன்றில் ஒன்று வந்து இதத்தொமின ஆன, யார் யார் தன்னை நம்பி வந்தவரிடத்தில் மோசடி செய்கிறார்களோ அவர்கள் அவர்கள் முனாஃபிகின்கள் என்பதாக சொல்கிறார்கள். இன்று ஒருவன் படிக்க தெரியாதவனாக இருந்தால் அவன் வேலைக்கு செல்கின்றான். ஆனால் அவன் வந்து என்ன சொன்னால், என் கையில் செல காசு இருந்தால் செலவாயிருதுங்க என்று அவன் தன்னுடைய எஜமானிட்ட சொல்கிறான். அதனால் நீங்கள் வந்து வையுங்க, நான் வந்து ஒரு சிறு கொஞ்சம் காலம் போய்கிட்டோம், எனக்கு பண தேவை வந்தோடனே நான் வந்து உங்கள்கிட்ட வாங்கிக்கிறேன் அப்படின்றான் சொல்கிறான். சொல்லிட்டு அவன் சென்று தான். அதுக்கடுத்து ஒரு குறிப்பிட்ட காலம் கழிச்சு அவன் வாரான். அப்பொழுது அந்த அவன் அந்த கூலி வேலை செய்யக்கூடிய அவன் தன்னுடைய எஜமானிடத்தில் கேட்கின்றான், தன் என்னுடைய பணத்தை என்னிடத்தில் கூறு கொடுத்து விடுங்கள், எனக்கு பண பண தேவை வந்துவிட்டது என்பதாக. ஆனால் அந்த எஜமானன் அவனிடத்தில் அவன் வேலை பார்த்த அளவுக்கு அந்த காசை தராமல் அதனுடைய தொகையிலிருந்து சிறிதளவு அவனிடத்தில் கம்மியாக தருகின்றான். அவன் அது அந்த அந்த வேலை செய்யக்கூடிய ஒருவனுக்கு அந்த அவனுக்கு தெரிந்து விட்டது. அவன் என்ன செய்தான், தன்னுடைய முதலாளி நம்மளை ஏமாற்ற மாட்டான்னு நினச்சோம், ஆனால் இப்படி நம்மளை ஏமாற்றிட்டார்னு நினச்சி அல்லாவிடத்தில் தன்னுடைய மனசு வருந்தி அவர் இப்படி இந்த இவருக்கு இவ்வளோ நஷ்டம் ஆயிரம்னா அப்படின்னு அவர் ஏதாச்சும் நினச்சிட்டா போதும், அல்லாவுக்கும் அவனுக்கும் மத்தியில் எந்த ஒரு திரை இல்லாமல் அந்த துவா என்று என்பது கபூல் செய்யப்படுகிறது. அமானத் என்பது பொருள்கள் மீது மட்டுமல்ல, குடும்பத்தின் மீது இருக்கிறது. தன்னுடைய பிள்ளைகளை தன்னுடைய மதரசா ஒரு மதரசாவுக்கு அழைத்து வந்த பெற்றோர்கள், அதாவது அந்த மாணவர்களின் மீது கூட ஒரு அமானத் என்பது இருக்கின்றது. அந்த மாணவர்களை நடத்தும் உஸ்தாதிடத்தில் தான் நாளை அல்லாஹ் தாலா கேள்வி கேட்பான், இந்த இந்த மாணவரை உங்களை உன்னிடத்தில் அந்த பெற்றோர்களை ஏவி உன்னிடத்தை விட சொன்னேன், நீ என் இவன் கெட்டு போய்விட்டானே, இதற்கு நீ என்ன பதில் சொல்ல போகின்றாய் என்று அல்லாஹ் தாலா தன் தன்னுடைய உஸ்தாத் இடத்தில் அல்லாஹ் கேள்வி கேட்பான். இதை பற்றி ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் ஹதீஸில் கூறுவார்கள், அலா குல்லுக்கும் ராயின் வ குல்லுக்கும் மஸ்ஊலுன் அன் ரஹியத்திஹி. நீங்கள் ஒவ்வொருவரும் கண்காணிப்பாளர்கள், அந்த கண்காணிப்பை பற்றி அல்லாஹ் நாளை உங்களில் மறுமையில் நாளைக்கு அல்லாஹ் உங்களிடத்தில் கேள்வி கேட்பான் என்பதாக. அல்லாஹ் குர்ஆனில் ஒரு ஆயத்தில் கூறுகின்றான், வல்லதீன ஹும் லி அமானாத்திஹிம் வ அஹ்தஹிம் ராஉன். முஃமின் முஃமின்கள் வெற்றி அடைந்து விட்டார்கள் என்பதாக அதனுடைய ஆயத்தின் தொடக்கமாக இருக்கும். இந்த ஆயத்தில் என்ன சொல்கிறார் என்றால், அவர்கள் எப்படிப்பட்டவர்கள் என்றால், அந்த முன் அந்த வெற்றி பெற்ற முஸ்லிம்கள் எப்படிப்பட்டவர்கள் என்றால், அமானத்தை பேணி வாக்குறுதியை நிறைவேற்றக்கூடிய முஸ்லிம்கள் என்று அல்லாஹ் தஆலா கூறுகின்றான். ஆனால் இன்றைய முஸ்லிம்கள் அமானத்தையும் நிறைவேற்றுவதில்லை, வாக்கு கொடுத்தால் அதையும் நிறைவேற்றுவதில்லை. இதுலேயும் அந்த வாக்கு கொடுத்த அந்த நிறைவேற்றுவதில்லை என்றால், அதாவது பொய் சத்தியம் நம்ம பண்ணிட்டோம்னா அதுவும் முனாஃபிக்கின்களுடைய ஒரு அடையாளத்தில் ஒன் ஒன் ஒன்றாக இருக்கின்றது. அன்பான சகோதரர்களே, இப்போ நம்முடைய வியாபார வியாபாரம் வியாபாரிகள் இடத்துலனா வியாபாரம் எப்படி இருக்குன்னா, நம்ம ஒரு ஒரு காசு தரோம், ஆனால் அந்த காசுக்கு அவன் கரெக்டாக அந்த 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 விலைக்கு தகுந்தாப்புல அந்த பொருளை தாரான் என்று சொன்னால் அது மிகவும் கம்மியான வியாபாரிகளின் இடத்தில் மட்டும்தான் இருக்கின்றது. ஆனால் நம் வாங்கக்கூடியவர்கள் எப்படி போவார்கள் என்று சொன்னால், அவனின் என்னுடைய அந்த வியாபாரி என்பது என்பவர் என்னை ஏமாற்ற மாட்டார், எனக்கு நல்லது செய்வார் என்று நாம் நம்பி போகின்றோம். ஆனால் அவர் நம்மளை ஏமாற்றி விடுகிறார். இனி நம் வாழும் காலங்களில் அமானத்தை பேணி வாழக்கூடிய பாக்கியத்தை வல்ல ரஹ்மான் உங்களுக்கும் எனக்கும் தந்தருள்வானாக. வாஹிர் தவானா வல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.